மாதத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி, எந்த காரியத்தை குறித்து பயம், எந்த காரியத்தை குறித்து தளர்வு இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்திலே இதோ காலை நேரத்திலே பலிபீடத்திலிருந்து உங்களுக்கான வார்த்தை வருகிறது. பயப்படாதே, உன் கையை தளர விடாதே. ஹல்லேலூயா. எத்தனையோ சூழ்நிலைகள் பயந்த காரியத்துல உடனே நாம் பலன் அடைந்தது அந்த காரியம் மாறுதலாய் முடிந்ததினால் அல்ல. எத்தனை பேர் சொல்ல முடியும், உடனே பரத்திலிருந்து வந்த ஒரு வார்த்தை, பயப்படாதே என்று சொன்ன வார்த்தை இதுதான் என்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். தேவன் அதை விரும்புகிறது கிடையாது. அவர் தெரிந்தெடுத்து வாசம் பண்ண விரும்புகிற ஒரு தேவ பிள்ளை பயந்திருக்கிறதும் தளர்ந்திருக்கிறதும் ஆண்டவர் விரும்புகிறதில்லை. ஆமென். ஒரு காரியத்துல நான் பயந்திருக்கும் போது அவர் என்னை பார்த்து அல்லது என்னிடத்தில் வந்து பயப்படாதன்னு சொல்றாருன்னா உன்னை புரிஞ்சுக்கோங்க, நான் பயப்படுகிற காரியத்துல ஏதோ ஒரு மகிமையை கர்த்தர் செய்ய போறார் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. நான் தளர்ந்து இருக்கும் போது அவர் என்னை பார்த்து, ஏ உன் கையை தளர விட்டுறாத, நீ தளர்ந்துராதன்னு அவர் சொல்றாருன்னா புரிஞ்சுக்கோங்க, தளர்ந்திருக்கிற காரியத்துல கர்த்தர் ஒரு கிரியை செய்ய போகிறார் என்று அர்த்தம். ஆமென், ஆமென்.